السلام عليكم ورحمة الله تعالى وبركاته نحمده ونصلي على رسوله الكريم ما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلما نسوا ما ذكروا به فتحنا عليهم أبواب كل شيء حتى <applause> إذا فرحوا بما أوتوا أخذناهم بغتة بغتة فإذا هم مبلسون صدق الله مولانا للعظيم وقال النبي صلى الله عليه وسلم أفضل الذكر لا إله إلا الله وأفضل الدعاء الحمد لله أو كما قال نبينا صلى الله عليه وسلم எல்லா புகழும் அல்லாஹான அலமதுல்லா சலவாத்தும் சலாமும் எங்களுடைய தூதர் நமது உயிருக்கு உயிரான உயிருடும் மேலான கண்மணி நாயகம் ரசூருல்லாஹி சல்லாஹி செல்லும் அன்னார்கள் மீதும் அன்னாரின் குடும்பத்தார்கள் நபி தோழர்கள் தாவியங்கள் தமிழ் தாவியங்கள் இமாம்கள் சாலஹைகள் ஷொஹதாக்கள் அனைவர்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீது உண்டாவதாக சங்கை பொருந்திய அல்லாஹுவின் நல்லடியார்களே சகோதரர்களே ரமலானுடைய தொடர் சொற்பொழிவில் இருபத்தி இரண்டாவது இரவில் நாம் அனைவர்களும் விட்டிருக்கின்றோம் பேரத்தார ரமலானுடைய கடைசி பகுதியில் அமர்ந்திருக்கின்றோம் சங்கையானவர்களே அல்லாஹா கசுபானா பேசப்படக்கூடிய செய்திகளை நமது வாழ்வில் எடுத்து வாழ போல ஆலமின் நம் அனைவர்களுக்கும் கிருபை செய்வானாக மேலானவர்களே அல்லாஹக்க சுபஹானு தாலா நம்மிடத்துல எதிர்பார்க்கக்கூடிய ஒண்ணு தத்தக்கோன் இல்ல ஆயிலக்கும் நீங்கள் தக்குவா உள்ளவர்களாக மாற வேண்டும் என்பது ஒன்று மட்டும்தான் அருமையானவர்களே பொதுவாக நோன்புடைய காலத்துல அல்லாஹக்க சுபஹானு இந்த ரமலானுடைய மாசத்திலே சிறப்புகளை சொல்லும் பொழுது இந்த மாதிரி சொல்லிருக்கிறான் ஆனால் கண்ணியமானவர்களே இந்த தக்குவா வந்து ரமதானுடைய காலத்துல மட்டும்தானா இந்த பயபக்தி இறையச்சம்ங்கிறது ரமதானுடைய காலத்துல மட்டும்தானா அப்ப மத்த பதினோரு மாதங்களாகவும் நம்ம வந்து மற்ற பாவங்கள் தவறுகள் எல்லாம் செஞ்சுக்கலாமா இல்லை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சங்கார் அவர்களே ரமதானுடைய காலத்துல எந்த அளவுக்கு தக்குவாவை கடைபிடிக்கிறோமோ இந்த எஃபெக்ட் கடைசி வரைக்கும் இருக்கணும் அடுத்த ரமதான் வரைக்கும் இந்த எஃபெக்ட் இருக்கணும் எனவேதான் லாலனுக்கும் தத்தக்கும் தக்குவா உள்ளவர்களாக நீங்க மாறணும் இந்த தக்குவா வந்து இதுவரைக்கும் இருக்கணும் என்னுடைய ஹையாத்து முடிகிற வரைக்கும் இந்த தக்குவா இருக்கணும் மேலவர்களே அல்லாஹு எந்த அளவுக்கு எங்களுடைய ஈமான பாக்குறார் என்று சொன்னார் நாம தொழுகையில ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல இன்ன சலாத்தி ஒன்னு சுகி ரபில் ஆலமின் முதலாவதாக தொழுகையில் நின்ற உடனே அல்லாஹிடத்துல சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை யா அல்லா நான் உனக்காகவே தான் எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன் என்னுடைய ஹயாத்து மௌத்து எல்லாத்தையும் உனக்காகத்தான் மேலானவர்களே சாதாரணமாக ஒவ்வொரு தொழுகைகளும் நம்ம சொல்லியிருக்கிறோம் இந்த வார்த்தைகளை ஆனால் அல்லாஹர்புல் ஆலம் இடத்துல நாம ஒவ்வொரு தொழுகையிலும் கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை யா அல்லாஹ் எனக்கு நேரான வழியை காட்டுவாயாக நேரான வழி நாம எப்படி அல்லாஹத்துல தேடுறது அந்த தக்குவாவுடன் நாம இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹக்க ஹோத்தாலா எங்களுக்கு நேரான வழியை லேசாக காட்டிடுவான் அந்த நேரான வழியை நம்ம ஈஸியா அடைந்து கொள்ளலாம் இல்லை என்று சொன்னால் சங்கைக்குரிய கூறிய அல்லாஹருடையார்களே சோதர்களே அல்லாஹக்க ஹோத்தாலா எத்தனையோ மனிதர்கள் இந்த உலகத்துல வழி வழிகெடுக்கிறான் எத்தனையோ மனிதர்களை ஷைத்தான் இந்த உலகத்துல வழிகெடுத்து கொண்டு போய் நரகத்துல தழுறான் அதனால்தான் வயிறில் மகதோபி அலேயும் வளர்தோ அல்லேன் யாருக்கு நீ நலவு செஞ்சியோ நியமத்தை செஞ்சியோ அப்படியானவர்களுக்கு கொடுக்குற மாதிரி நியமத்தை எனக்கு கொடுத்துடையா யாரையும் வலி கெடுக்கிற மாதிரி எனக்கு எடுத்துடாது ரஹ்மானே ஒவ்வொரு தொழுகையில நம்ம கேட்கக்கூடதுவா சங்கக்குரிய அல்லாஹ் சோதர்களே அல்லாஹு ஆளா நம் மீது கொண்டிருக்கக்கூடிய இந்த முஹபத் நம் மீது கொண்டிருக்கக்கூடிய இந்த இறக்கம் இருக்குது பாத்தீங்களா எந்த அளவுக்கு நாங்க அந்த இறக்கத்தை வெளிப்படுத்துறோம் என்று சொன்னால் பள்ளிவாசல்ல மட்டும்தான் அந்த அல்லாஹுடைய ரஹமத்தும் அக்சிரத்தும் நம்ம வெளிப்படுத்துறோம் அல்லாஹியன் கூட இருக்கிறான் என்ன பாக்குறான் அப்படிங்கிற செய்திய நம்ம பள்ளிவாசல்ல மட்டும்தான் வெளிப்படுத்துறோம் அல்லாஹ் சொல்றான் லா துதரி குஹோ லபுசார் லபுசார் நீங்க அல்லாஹாவை பார்க்கிறாலும் அல்லாஹங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்கிற சிந்தனையோடு சாதாரணமாக தொழுகைக்காக சொல்லக்கூடிய விஷயமாக இருந்தாலும் கண்ணியமானவர்களே அல்லாஹ் என்ன பார்த்து கொண்டிருக்கின்றான் அல்லாஹ் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கின்றான் அந்த என்ன மட்டும் இருக்கும் என்று சொன்னால் அலமது இல்லா நான் எந்த சூழ்நிலையிலையும் தவறுகள் செய்ய மாட்டேன் பாவம் செய்ய மாட்டேன் பாவம் இந்நகரத்தான் செய்யும் மனிதன் தானே ஆதமுடைய மக்கள் பாவம் பாவம் செய்யக்கூடிய தவறு செய்யக்கூடியவர்கள் தானே ஆனால் எப்போ ஒரு மனுஷன் அவன் நினைப்புக்கு வர்றான் என்று சொன்னால் தண்ணியமானவர்களே அவன் நினைக்கிறான் அவன் திருந்துறான் இப்ப நான் செஞ்சது தவறு இப்ப நான் செஞ்சது பாவம் அதுக்கு பிறகு அல்லாஹுல நேரான ரூட் அவனுக்கு காட்டுகிறான் சங்கையானவர்களே இப்போ இந்த தக்குவா அந்த நேரத்துல தான் அவருடைய மனசுல ஒதுக்கிது உள்ளத்துல ஒதுக்கிது அப்போ இந்த தக்குவா என்கிறது இரையச்சம் என்று சொல்லக்கூடிய ஒன்று நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் தொழுகையில மட்டும்தான் மேக்சிமம் இந்த தக்குவா நம்மள்ட்ட இருக்குது சங்கையானவர்களே இந்த தொழுகைக்கு முன்னாடி கொஞ்சம் பாருங்களேன் தொழுகைக்கு முன்னாடி கொஞ்சம் பாருங்களேன் பள்ளிவாசலுக்கு வந்து உது செஞ்சுக்கிட்டு நான் தொழுகை காணிக்கிறேன் பள்ளிவாசலுக்கு வர்ற வர்றப்பவே எப்படி செய்யறேன் என்னுடைய நிலைமை எப்படி இருக்குதுன்னு சொன்னால் யாராவது ஒருத்தர் ஏமாத்திட்டு தான் வந்திருப்பேன் அல்லது யாருக்காவது ஒரு விஷயத்துல மோசடி செஞ்சிட்டு தான் வந்திருப்பேன் அல்லது யாருக்காவது ஒரு விஷயத்துல துரோகம் செஞ்சிட்டு தான் வந்திருப்பேன் வியாபாரத்திலேயாக இருக்கட்டும் உத்தியோகத்திலேயாக இருக்கட்டும் வேற ஏதாவது கொடுக்கல் வாங்கல் எந்த ஒரு விஷயத்திலேயாக இருந்து இருக்கட்டும் சங்கானவர்களே நான் ஏதாவது ஒரு துரோகத்தையோ ஒரு பாவத்தையோ செஞ்சுத்தான் வந்திருப்பேன் ஆனால் பள்ளிவாசல்ல வந்து முது செஞ்சுக்கிட்டு சஃபுலன் என்று சொல்லக்கூடிய அந்த சந்தர்ப்பம் இருக்குது பாத்தீங்களா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்ன மாதிரி நல்லமோ உலகத்திலே இல்லைங்கிற மாதிரி நான் நினைப்பேன் என்ன காரணம் அல்லாஹ் அக்பர் அந்த தக்பீர்லேயே தெரியுதேன் எவ்வளவு பெரிய தக்வா உள்ளவன் என்று மேலானவர்களே அந்த தக்பீருடைய சந்தர்ப்பத்துல அல்லாஹுக்கு சுபகானு அல்ல என்ன பார்க்கிறானுங்கிற சிந்தனை இருக்கிறதுனால தானே நான் இந்த தக்குவாவை கடைபிடிக்கிறேன் அப்ப சலாம் கொடுக்குற வரைக்கும் என்னுடைய பாவ எதுவும் இணைகள் அல்ல சங்கானவர்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க தொலுகையை முடிச்ச உடனேயே அலாம் வலைக்கம் வரமத்துல்லா சலாம் வலைக்கும் வரஹமத்துல்ல சொல்லி முடிச்ச உடனேயே அடுத்த வார்த்தை நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை ஆட்டோமேட்டிக்கா நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை அஸ்திரும் தொலகைன்ன அல்லாஹுக்கு செய்யக்கூடிய அமல் அல்லாஹுக்கு செய்யக்கூடிய அபாதத் நான் ஒரு நல்ல காரியம் செஞ்சிருக்கிறேன் நான் இப்ப முழுவோடு இருக்கிறேன் நான் இப்ப தொழுகையில் ஈடுபட்டிருக்கிறேன் இருக்கிறேன் நான் எதுக்கு இஸ்திக்ஃபார் செய்யணும் நான் எதுக்கு இஸ்திக்ஃபார் செய்யணும் நான் ஒரு தவறு பாவம் செஞ்சா தான் தௌபா இஸ்திக்ஃபார் செய்யணும் இப்ப நான் எதுக்கு இஸ்திக்ஃபார் செய்யணும் மேலானவர்களே அந்த தொழுகையிலையும் என்ன தெரியாம என்ன அறியாம சில பல தவறுகள் நிகழ்ந்து இருக்கலாம் அதனால தான் சலாம் கொடுத்து முடிச்ச உடனே இஸ்திக்ஃபார் அப்ப இதுக்கே நான் இஸ்திக்ஃபார் இவ்வளவு செய்யறேன் என்று சொன்னா என் வாழ்க்கையில நான் எவ்வளவு தவறுகள் பாவங்கள் செஞ்சிருப்பேன் நான் எவ்வளவு தெரிஞ்சோ தெரியாமலோ தவறுகள் செஞ்சிருக்கிறேன் எந்த அளவுக்கு நான் தக்குவாவை கடைபிடிச்சு அல்லாஹத்துல துவா கேட்கணும் அல்லாஹத்துல இஸ்திஃபார் செய்யணும் அருமையானவர்களே கொஞ்சம் சிந்தனை செய்து பார்த்தோம் என்று சொன்னார் பிரபுல ஆளுவேன் நமக்காக வேண்டி எவ்வளவு பெரிய நம்மத்துகளை கொடுத்திருக்கின்றான்ங்கிறத நாம லேசாக உணர்ந்து கொள்ள முடியும் அல்லாஹினார்களே அல்லாஹுக்கு சுபஹான தன்னை மறந்தவர்களை பத்தி சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துலிசை எப்ப என்ன மனுஷன் மறந்த சூழ்நிலையில வாழ்கிறானோ ஒரு மனுஷன் வாழக்கூடிய சந்தர்ப்பத்துல என்ன மறந்துட்டானோ அது வியாபாரமாக இருக்கட்டும் குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும் கொடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் சரிதான் அவன் ஒரு பிரச்சனையை சந்திக்கிறான் அல்லது அவர் சந்தோஷமாக இருக்கிறான் எந்த சூழ்நிலையாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல என்ன மறந்துட்டான் என்று சொன்னால் அவன் மறந்துட்டான் என்று சொன்னால் அவன் எதுல கவனம் செலுத்துறானோ அதுல அவனுடைய முழு கவனமும் போயிடும் பணத்தை பார்த்துட்டான்னா அந்த பணத்துல முழு கவனமும் போயிடும் அவன் ஒரு விதமான இன்ட்ரெஸ்ட பாக்குறான் என்றால் அந்த இன்ட்ரெஸ்ட முழு கவனமும் போயிடும் அவன் விவசாயத்துல நோக்கத்துல பாக்குறான்னா அந்த விவசாயம் சேர்த்து முழு நோக்கமும் போயிடும் அவன் வியாபாரத்துல போயிட்டான்னா அந்த வியாபாரத்துல முழு நோக்கமும் போயிடும் முழு கவனமும் போயிடும் மறந்துடுவான் மேலானவர்களே இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் அல்லாஹு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சிலர்களுக்குரிய சோதனைகள் அல்லாஹ் இப்படியும் கொடுத்து சோதிப்பான் சங்கான் துக்கி துக்கிரூபிகே யார் என்னை மறந்திருவது இந்த உலகத்துல வாழ்றாங்களோ குல்லிஷை அவர்களுக்கு நாங்க இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பரக்கத்துகளுடைய வாசல்களையும் திறந்துருவோம் எல்லா வரக்கத்துக்களுடைய வாசலையும் திறந்துடுவோம் வியாபாரத்தில் போனால் அங்கே ஒரு ஒரு லாபம் கிடைச்சிது விவசாயத்தில் போனால் இங்கே ஒரு லாபம் கிடைச்சிது இவன்ட்டு முதலீட்டு பண்ணினா இதில் ஒரு லாபம் கிடைச்சிது இங்கே ஒரு முதலீட்டு பண்ணினா இதில் ஒரு லாபம் கிடைச்சிது சங்கானவர்களே ஆன்லைன் ஒரு பிஸ்னஸ் ஒரு பிஸ்னஸ் அதுல பல லாபங்கள் கிடைச்சிட்டு இருக்குது இப்ப இவருடைய கான்செப்ட் முழுசாக அல்லாஹ மறந்துட்டு முழுக்க முழுக்க துணியாவை சம்பாதிக்கிறதுலயே இவருடைய லைஃப் அப்படியே போகுது அல்லாஹ் அல்லாஹத்தை சுபகாடம் வந்தால எல்லாத்தையுமே திறந்துட்டான் எல்லா வழிகும் நாம கொடுத்ததுல இருந்து அவன் சந்தோஷத்துல உச்சி கட்டத்துக்கு போறது வரைக்கும் அவனை நாங்க விட்டுகிட்டே இருப்போம் அந்த சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டே இருப்போம் அந்த தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம் மேலானவர்களே இந்த அளவுக்கு அல்லாஹாக்கு சுபானு ஹோத்தால சொல்றான்னு சொன்னால் ஹத்தா இதா ஃபரிஹோ பிமா ஊத்தோ நம்ம கொடுப்போம் இது வரைக்கும் தெரியுமா அவன் சந்தோஷத்தினை உச்ச கட்டத்துக்கு போகிற வரைக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம் கொடுத்துக்கிட்டே இருப்போம் கொடுத்துக்கிட்டே இருப்போம் கடைசியாக என்ன நிலம் ஆகும் என்று சொன்னால் அவனுடைய முழு சிந்தனையும் அல்லாஹ சுத்தமாக மறந்துட்டான் சுத்தமாக மறந்துட்டான் அவனுடைய முழு சிந்தனையும் என்னென்ன விஷயத்துல இல்லாம அவன் ஈடுபடுறானோ காசு சம்பாதிக்கிறதுக்கு எதுல இல்லாம அவன் ஈடுபடுறானோ எல்லா விஷயத்திலும் அவனுடைய முழு கான்செப்டும் போயிடும் முழு சிந்தனையும் போயிடும் அல்லாஹ் ஓடடல அமரந்துட்டான் अमलங்கிறது தெரியல தொழுகைங்கிறது தெரியல ஜக்காத்து தெரியல நோன்பு தெரியல எந்த ஒரு அமலும் தெரியல பேர் முஸ்லிம் அனா சங்கானவர்கள் எல்லா விஷயத்திலும் அவன் ஈடுபட்டு அவருடைய எல்லா காரியங்களும் கரெக்டா இருக்கிறான் அல்லாஹோ தவிர அல்லாஹுக்கு செலுத்த வேண்டிய காரியங்கள் தவிர சங்கானவர்களை அடுத்ததான் தஆலா சொல்றான் அவன் அந்த சந்தோஷத்திலே உச்ச கட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல ஒரு கடை இருந்துச்சு கண்ணியமானவர்களே ஒரே ஒரு கடை தான் இருந்துச்சு அவன் அல்லாஹு திறந்த அந்த பரக்கத்துல அல்லாஹு அவனுக்கு விசாலமாக்கின அந்த பரக்கத்துல ஒண்ணுக்கு ரெண்டே மாசத்துல ரெண்டு கடை ஆகிருச்சு நாலே மாசத்துல நாலு கடை ஆகிருச்சு ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒரு காம்ப்ளக்ஸே வாங்கிட்டான் ஒரு விவசாய நிலத்தையே வாங்கிட்டான் அவனுக்கு அதிகப்படியான ஒரு வளர்ச்சி கிடைச்சிருச்சு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ள அவன் எங்க போயிட்டான் இப்ப அவருடைய சிந்தனைகள்ல வேற நிலைமையில இருக்கிறது சங்கானவர்களே இந்த சந்தர்ப்பத்துல தான் இந்த சந்தர்ப்பத்துல தான் அல்லாஹக்கசு ஹானு தாலா சொல்றார் அகத்னாகும் பக்தத்தன் திடீர்னு நாம் பிடித்து விடுவோம் அவனை திடீர்னு அல்லாஹூப் ஹானு தாலாவுடைய சோதனை மேலானவர்களே பக்தத்தன் அந்த நேரத்துல அவன் அப்படியே ஷாக் ஆகிடுவான் நில குலைஞ்சி போயிடுவான் அந்த நேரத்துல அப்படி நில கொலைஞ்சு போயிடுவான் என்ன தெரியாத அளவுக்கு தத்தளிக்கிற அளவுக்கு சோதனை திடீர் தாக்குதல்களாக ஒரு ஒரே ஒரு தாக்குதல் தான் ஒரே ஒரு தாக்குதல் தான் அல்லா ஹாபசுப ஹானுவத்தால அல்லாஹ் என்று பிடிப்பான் சங்கார் அவர்களே அந்த பிடி இருக்குது பாத்தீங்களா அவனால நில கொலைஞ்சு போய் எந்திரிக்க முடியாத அளவுக்கு அவன் விழுந்துருவான் கீழே மேலானவர்களே கடைசியாக ரெண்டு வருஷத்துல என்ன நிலைமைக்கு ஹை குவாலிட்டியாக வந்தானோ ஹை ஸ்பீட்ல போயிட்டு இருந்தானோ ஹை லெவல்ல வந்திருந்தானோ அந்த நாலாவது வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிச்சைக்காரன்ற நிலைமைக்கு வந்துடுவான் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் காரணம் அல்லாஹுடைய பிடி ரொம்ப கடினமானது சங்கியானவர்களே அல்லாஹுவ மறந்துட்டான் யாரெல்லாம் தக்குவா இல்லாமல் அந்த பயபக்தி எந்த ஒரு காலகட்டத்திலையும் அவர்களே தக்குவாவோ மறந்து வாழ்றாங்களோ அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அல்லாஹுடையது சோதர்களே எனவே தான் சங்கியானவர்களே அல்லாஹுக்கு உள்ளத்துல கொண்டு வந்து வைக்க சொல்றான் அந்த பயபக்தியை உள்ளத்துல கொண்டு வந்து வைக்க சொல்றான் எந்த நேரத்திலையும் அல்லாஹோட சிந்தனை இருக்க வேண்டும் சங்கியானவர்களே இல்லாஹோ எனக்கு ஒரு நோய் வந்துச்சா அல்லாஹின் மூலமாக

தாக்கத்து ஏற்ற மாதிரி அவனுடைய சுமைக்கு ஏற்ற மாதிரி எவ்வளவு சுமக்க முடியுமோ அந்த சுமை அளவுக்குதான் அல்லாஹு தாலா கஷ்டம் கொடுப்பான் இன்னல்லாஹல்லும் அல்லாஹ் கடுக வேணும் சங்கியானவர்களே ஒரு மனிதனை அல்லாஹுக்கு சுபானுத்தால நோவினை வேதனை செய்ய மாட்டான் அநியாயம் செய்ய மாட்டான் ஆனா கண்ணியமானவர்களே இன்னைக்கு நாம எந்த அளவுக்கு சில நேரங்கள்ல வெக்ஸாகி நம்ம பேசுறோம் என்று சொன்னால் நான் இவ்வளோ நல்லா நல்லவனா இருக்கிறேனே நான் இவ்வளோ நல்லவனா இருக்கிறேனே எனக்கா இந்த சோதனை வரணும் அல்லாவுக்கு கண் இல்லையா ரசூலுக்கு கண் இல்லையா அல்லாவுக்கு நம்மளை பார்க்க தெரியலையா கண்ணியமானவர்களே இஸ்லாத்துக்கு முரணான வார்த்தைகளை நம்ம சொல்றதுனால அல்லாஹை பாதுகாக்க வேண்டும் சங்கியானவர்களே சில நேரங்களில் சிறுக்குடிய வார்த்தைகளை கூட யூஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரக்கூடிய வார்த்தை செய்யும் அதனால மேலானவர்களே தக்குவா என்கிறதே தொழுகையில மட்டுமல்ல நோன்பு காலத்துல மட்டுமல்ல முழு வாழ்க்கையிலும் நாங்க தக்குவாவோடு இருக்கணும்னு சொன்னால் அல்லாஹுடைய ோட எங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போய்ட்டோம் என்று சொன்னால் அல்லாஹுடைய ஞாபகத்தோடு எங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போயிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாப்பான் அல்லாஹ் என்ன பார்த்து கொண்டிருக்கிறான் எங்களுடைய கொடுத்திருக்கின்றான் அந்த சிந்தனையோட நம்ம வாழ்ந்துட்டோம் என்று சொன்னால் எல்லா பாவங்களையும் விட்டும் நம்ம தப்பித்துக் கொள்ளலாம் அல்லாஹு ஹானு ரப்புடைய சிந்தனையோட வாழக்கூடிய அந்த மிகப்பெரிய மிகப்பெரியதொரு வாக்கியத்தை அல்லாஹ்ன மனைவர்களுக்கும் தந்துருவானாக வரமத்துல்ல